sangamithra கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடியே பாகுபலி மாதிரி ஒரு படம் தமிழ்லையும் எடுக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகவே நம்ம sundar c அவர்கள் ஆரம்பித்த படம் தான் sangamithra. நம்ம jayam ravi, arya இவங்கெல்லாம் ஹீரோவாக நடிக்கிறது. shrutihaasan ஹீரோயினாக முதல்ல கம்மிட் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு போல திஷா பட்டானி வந்தாங்க. இப்படி ஹீரோயின் கேரக்டர் மாறிட்டே இருந்துச்சு. இந்த படத்தை தயாரிக்கதா இருந்தவங்க வந்து thenandal ஃபிலிம்ஸ் தான். இந்த படத்தோட ஆரம்ப விழாவே பிரம்மாண்டமான முறையில் உலக திரைப்பட விழா நடக்கும் பார்த்தீங்களா, கேன்ஸு, அங்கே தான் ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போவே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம atlee இயக்கத்தில் தளபதி vijay நடித்த mersal படம் காலை வாரியதால், என்னது mersal படம் காலை வாரிச்சா, அந்த படம் மிகப்பெரிய வெற்றியாச்சே அப்படின்னு vijay ரசிகர்கள்லாம் கொந்தளிப்பாங்க. ஆனால் அது முழுக்க உண்மை கிடையாது. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்காரங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் லாபம். அதற்கு காரணம் அவர் கிளைமேக்ஸில் பேசின அந்த ஜிஎஸ்டி இஷ்யூ வந்து பிஜேபியினை தாக்க, பிஜேபியினை கடுப்பாகி அந்த படத்தை தாக்க, ஸோ இதுவே பரபரப்பாகி அந்த படத்துக்கான ரிசல்ட்டை வந்து வேற அளவுக்கு கொண்டு போச்சு. இப்போது தயாரிப்பாளர்களுக்கு வந்து அந்த படம் ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இதனால் பாதிக்கப்பட்டது பல படங்கள், thenandal தயாரிப்பில் உருவாகிருக்கிற உருவாக இருந்த படங்கள். அதில் மிக முக்கியமாக இந்த சங்கமித்ராவை சொல்லலாம். இந்த ப்ராஜெக்டை அப்படியே தூக்கி போட்டாங்க. sundar c ரொம்பவே நொந்து போயிட்டாரு. இப்போ அதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் வந்துருச்சு அப்படிங்கிறத ராமநாராயணன் மகனும் தயாரிப்பாளருமான thenandal முரளி அவரே இந்த அப்டேட்டை சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, விரைவில் sangamithra படத்தை பற்றின ஒரு வேற லெவல் ஹியூஜ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது இன்னும் ஒரு சில நாட்களில். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் இந்திய சினிமாவையே உலுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை வழக்கம் போல் sundar c தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய மேக்னம் ஓப்பஸாக தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கு இருக்க போகுது. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ, அதாவது நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், அப்போது யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, jayam ravi எல்லாம் இருந்தாலுமே கூட இப்போ நாங்கள் அறிவிக்க போகிற லிஸ்ட்டு வந்து ரொம்ப புத்தம் புதுசாக இருக்கும். ஸோ சங்கமித்ராவுக்கு இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. ஸோ இந்த படத்தை பற்றின ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை நாங்கள் விரைவில் தரப்போகிறோம்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு நம்ம thenandal முரளி. யாரெல்லாம் இந்த sangamithra படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.